வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q one result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Brainbees Solutions FirstCry. இந்தியாவில் இருக்கக்கூடிய பேபி நீட்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ணுது, இன்க்ளூடிங் டாய்ஸ். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டை நானூற்றி அறுபத்தி ரெண்டுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் முந்நூற்றி எழுபத்தி ஒம்போதுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. ரிட்டர்ன் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் வந்து பாசிட்டிவாக இல்லை. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், அதே மாதிரி பிபியும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்கு டேர்ன் ஆயிருக்கிறாங்க. பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி நாற்பத்தி அஞ்சுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய ஃபோர்காஸ்டர்ஸோடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்ன இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட இவங்களுக்கு வந்து ஒரு செவன்டீன் பர்சன்டேஜ் கிட்டக்க க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது டுவெண்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்களுடைய பாசிட்டிவான இபிஎஸ் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னாலே அது வந்து நமக்கு நிறைய அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ பதிமூணு புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் பதினெட்டு புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி ஏழு கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க மைனஸ் நாற்பத்தி ஆறுன்னு வந்திருக்கு. இதே இது போன குவார்ட்டரில் மைனஸ் எழுபத்தி ஆறுன்னு இருக்கு. ஸோ இப்போ எழுபத்தி ஆறுலேருந்து நாற்பத்தி ஆறு அப்படின்னு சொன்னால் முப்பது முப்பது கோடி வந்து அட்வான்டேஜில் இருந்திருக்கு. இதே மாதிரியே இவங்க இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணினாங்கன்னா இது ஒரு நல்ல அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படியே நெகட்டிவ் ரிசல்ட்டே கொடுத்துட்டு வந்தாங்கன்னா கொஞ்சம் டவுன் டு எர்த் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இவங்களுடைய இபிஎஸ்ன்னு பார்க்கும்போது பாயிண்ட் நைன் நெகட்டிவாக இருக்குது. இது போன தடவையை காட்டும் கிட்டத்தட்ட ஒரு பாயிண்ட் சிக்ஸ் அட்வான்டேஜாக இருக்குது. போன தடவை மைனஸ் ஒன் பாயிண்ட் ஃபைவ். அதனால இபிஎஸோட T T M minus three point eight அப்படின்னு சொல்லியிருக்கு. இது போன தடவையை காட்டிலும் பாயிண்ட் டூ அட்வான்டேஜில் இருக்குது. ஸோ இப்போ இவன் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் டேர்ன் ஆயிருக்கிறானா அப்படிங்கிறது இந்த ஸ்டேஜில் நம்மளால் கன்ஃபர்மேஷன் எடுக்க முடியாது.
அடுத்தடுத்து வரக்கூடிய குவார்டர்லி ரிசல்ட்டில் சீக்வென்ஸ் எப்படி போகுதுங்கிறத பார்த்துட்டு நம்ம வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டாக இல்லாட்டி இது வந்து ஸ்டாண்டா இது வந்து ஸ்டாக்னேட் ஆகுதா இல்லை டிக்ரீஸ் ட்ரெண்டாங்கிறத பார்க்கலாம். ஸ்டாக்னேட் ஆனால் கூட இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸில் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறதுனால அது நமக்கு வந்து கரெக்ஷன் லீட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, இல்லாட்டி சைடு வேஸில் போயிட்டு அட்ஜஸ்ட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கில் கரண்ட் குவார்ட்டருக்கு தன்னுடைய ஹோல்டிங்கில் புள்ளி முப்பத்தெட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் புள்ளி முப்பத்தி நாலு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க, டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்கில் புள்ளி தொண்ணூற்றி ஒரு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் பத்து புள்ளி எட்டாவும், இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய கரண்ட் ஹோல்டிங் இருபத்தி அஞ்சு புள்ளி ஏழாவும், எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் ஏழாவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ தொண்ணூறு புள்ளி எட்டு, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோடைய ரேஷியோ நமக்கு கிடைக்காது. காரணம் இபிஎஸ் வந்து நெகட்டிவாக இருக்குது. கரண்ட் ப்ரைஸ் முந்நூற்றி எழுபத்தி எட்டு இருந்தாலும் நம்ம வந்து இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான் நம்ம வந்து கருதுகிறோம். இப்போ இவங்களுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுறோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் மூணு புள்ளி ஆறு, அது ஆவரேஜ் பண்ணும்போது மைனஸ் புள்ளி ஒம்போதுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான எக்ஸிட் ஆக போகிற மைனஸ் ஒன்னோட கம்பேர் பண்ணும்போதும் சரி, இது வந்து பாயிண்ட் ஒன் வந்து அட்வான்டேஜாக இருக்குது. இது ஆவரேஜ் வந்து பாயிண்ட் ஒன் அட்வான்டேஜாக இருக்குது. அதே சமயத்தில் கியூ ஒன்னோட கம்பேர் பண்ணும்போது அட்பாராக இருக்குது, அட்பார்னா ஈக்குவலாக இருக்குது. ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழலில் இது வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கம்மி. அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்பும் கம்மியாக இருக்குது. ஆக்சுவல் ரிசல்ட்டு, அதாவது கியூ டூவோட ஆக்சுவல் ரிசல்ட்டு இது வந்து எஸ்டிமேஷனை காட்டிலும் கூட வந்ததுன்னா இது சைட்வேஸை கூட மெயின்டைன் பண்ணலாம். ஆனால் குறைய வந்துச்சு அப்படின்னு சொன்னால் கரெக்ஷன் லீடு எடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுக்கு நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் கிடைக்காது. காரணம் இபிஎஸ் வந்து நெகட்டிவாக இருக்குது. இப்போ இவங்களுடைய எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம பார்ப்போம். இது வந்து ஃபார்முலா பேஸில் நான் போட்டிருக்கிறது. ஃபஸ்ட்டு வந்து இந்த குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குன்னு நம்ம பார்ப்போம். அப்புறம் ஆனுவலைஸ்டாக என்ன வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த குவார்ட்டருக்கு கியூ ஒன்னுடைய பிரேக் பாயிண்ட்டுங்கிறது முந்நூற்றி எழுபத்தி ஒன்று. முந்நூற்றி எழுபத்தி ஒன்றுக்கு மேலே உடச்சிட்டு அப்படியே அப்சைட் மூமெண்ட்டை சஸ்டெயின் பண்ணான்னா நம்ம கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து ஆர் ஒன் நானூற்றி இருபத்தி மூணுலேருந்து நானூற்றி ஐம்பத்தி ஆறு. சப்போஸ் இப்போ அதை அதை வந்து டச் பண்ணிட்டு இப்போ கீழே சப்போஸ் பிரேக் பாயிண்ட்டை கீழே பிரேக் பண்ணி வந்தா அப்படின்னு சொன்னாக்க எஸ் ஒன் முந்நூற்றி பதினொன்னுலேருந்து முந்நூற்றி நாற்பத்தி எட்டு. அடுத்த குவார்ட்டருக்கு நல்லா ரிசல்ட் வந்தான்னா S one Q one R ஒன்ங்கிற அந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கலாம். சப்போஸ் சொதப்பினா அப்படின்னு சொன்னால் எஸ் ஒன்னை கீழே உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி கீழே உடைச்சா எஸ் டூ இரநூத்தி ஐம்பத்தெட்டுலேருந்து இரநூத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிற லெவல் நமக்கு கவனத்தில் எடுத்துக்கிறோம். ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது இப்போ இவன் ஆனுவலைஸ்டு பிரேக் பாயிண்ட்டே அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டுன்னு இருக்கு. இப்போ கிட்டத்தட்ட இது வந்து ஒரு இரநூத்தி எழுபது ரூபா கம்மியாக இருக்குது. ஸோ இப்போ அதை பிரேக் பண்ணும்போது அடுத்த குவார்ட்டருடைய ரிசல்ட்டில் நம்ம வந்து அதோட ரெசிஸ்டன்ஸ் லெவலுக்கான என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.